திருப்பெரும்புத்தூர் நாடாளுமன்ற தொகுதி அதிமுக வேட்பாளர் அறிமுக கூட்டம் குன்றத்தூர் நகரம் பேருந்து நிலையம் அருகில் நடைபெற்றது. காஞ்சிபுரம் மாவட்டம் அதிமுக காஞ்சிபுரம் மாவட்டம் குன்றத்தூர் ஒன்றியம் குன்றத்தூர் நகராட்சியில் திருப்பெரும்புத்தூர் நாடாளுமன்ற தொகுதி அதிமுக வேட்பாளர் அறிமுக கூட்டம் மாவட்ட செயலாளர் we. Somasundaram தலைமையில் குன்றத்தூர் பேருந்து நிலையம் அருகில் நகர செயலாளர் அலெக்சாண்டர் ஏற்பாட்டில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் ஒன்றிய செயலாளரும் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் கே. பழனி முன்னிலை வகித்தார். இதில் திருப்பெரும்புத்தூர் நாடாளுமன்ற தொகுதி அதிமுக வேட்பாளர் ஞா. பிரேம்குமார் பங்கேற்று முன்னாள் முதல்வர்கள் எம்ஜிஆர் மற்றும் ஜெயலலிதா அவர்களின் திரு உருவப்படத்திற்கு மற்றும் அண்ணா, அம்பேத்கர் சிலைகளுக்கு மாலை அணிவித்து வணங்கினர். இந்நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினர்கள் கழக அமைப்பு செயலாளர்கள் வாலாஜாபாத் ப. கணேசன், காஞ்சி பன்னீர்செல்வம் மற்றும் சுந்தர் ராஜன் ஆகியோர் பங்கேற்றனர். உடன் மாவட்ட, ஒன்றிய, வட்ட, கிளை மற்றும் பிற அணி நிர்வாகிகள், பொதுமக்கள் பங்கேற்றனர்.
நமது சின்னம், நமது சின்னம், நமது சின்னம், வெற்றியின் சின்னம், நமது சின்னம். புரட்சி தலைவி அம்மா, புரட்சி தலைவி அம்மா, புரட்சி தலைவி அம்மா, வருங்கால முதல்வர் எடப்பாடியார்.